அனைத்து வீட்டு உபயோகப் பொருட்களும் சூப்பர் தள்ளுபடி விலையில் மற்றும் ஆடி அதிரடி சிறப்பு தள்ளுபடி விற்பனை. இச்சலுகை ஆகஸ்ட் 13 முதல் 15 வரை மட்டுமே.
ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்னைக்கு மினி விளாக் சாமிமலை முருகன் கோயிலுக்கு நான் இது போனபோது எடுக்கப்பட்ட வீடியோ. பழைய சேனல் அகிலன் எடிட்டிங், அந்த சேனல் பேன் ஆகிட்டு எல்லோரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Please subscribe my followers, subscriber. Hello மக்களே, ஒரு வழியாக சாமிமலை கோயிலுக்கு வந்தாச்சு. உள்ளே போயிட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான். ஒரு வழியாக சூப்பராக சாமி தரிசனம் பண்ணியாச்சுங்க. அப்புறம் கோயிலை சுற்றி எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக இருந்தோம். கோயிலை விட்டு வெளில வந்தோடனே கோபுரத்து முன்னாடி ஒரு அழகாக நீட்டாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு சூப்பராக அப்புறம் அதோட டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. சாமி மலையிலேருந்து கும்பகோணம் வர்றப்போ வீடியோ எடுக்க முடியலங்க. அதனால் கும்பகோணத்துலேருந்து மன்னார்குடி வரும்போது மட்டும் வீடியோ எடுத்துருக்கேன். அதோட வீடியோவும் பெருசாக போடல, ரொம்ப கம்மியாக தான் வீடியோ எடுத்திருக்கேன். அப்புறம் மன்னார்குடி வந்தாச்சுங்க. அப்புறம் நம்ம வீட்டுக்கு வேறு பஸ்ஸில் போக வேண்டியதுதான். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.